இந்த ரெண்டு பவுலர் சரியான பவுலர். இதில் ஃபஸ்ட்டு ரெண்டு ஓவர் போடுற, நாலு ஓவர் போடுறாங்களா, இந்த
சரியா பேட்ல கனெக்ட் ஆகல.
கரெக்டா சொன்னீங்க.
நாலு
ஆறு ஓவர் வச்சுலாம் ஒரு டீமை கணிக்கலாம் முடியாது.
கணிக்க முடியும். இருபது ஓவரே கணிக்க முடியாதுங்க. ஐம்பது ஓவரே டெஸ்ட்டு மட்டும்தான் ஒரு முழுமையான கிரிக்கெட். ஆனால் டெஸ்ட்டு பார்க்குற ஆர்வமெல்லாம் ரொம்ப குறைஞ்சிருச்சு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி பார்க்குற ஆர்வமே குறைஞ்சி போச்சே தலைவரை.
நல்லா நவுந்தாருங்க. லெக் சைடு நல்லா லெக் ஸ்டிக்கை காமிச்சாரு.
எவர் என்ன கழுவி, அதாவது டிஸ்கவரி கேமராமேன் மாதிரி போயிட்டார்.
ஒரு சிங்கிள். நல்லா
இன்னொரு கொஞ்ச நேரத்தில் இன்னொரு பேட்டிங்க. இல்லை, அவங்கள கொஞ்சம் நல்லா பரிசு கொடுக்கும்போது சிக்ஸே போகல.
அருமையா மடக்கி அடிச்சாங்க.
அவன் அவனுங்க மூணு ஓவரில் முடிச்சிருவானுங்க இதை.
கொஞ்சம் வேகமா வந்தார். ஒரு ரன் தான், ஒரு ரன் தான். நல்லா அருமை, அருமையான
இங்கே என்ன
பேட்டிங்கோட ஷைன் அண்ட் நல்ல வைட் யாக்கருங்க.
ஸ்விங் அண்ட் மிஸ்.
ரிவர்ஸ்ல விட்டுருக்காரு திரும்பவும்.
எதுக்கு காற்று ஏதோ இருந்திருக்கு அடிக்கும்போது கரெக்டாக இருந்தது.
ஐயா ரிவர்ஸ் ஷாட் ஸ்ட்ரைட்.
ஏ அப்பா, சே, சரியான நளினமான பேட்டிங்க.
ஒரு குட் சிங்கிள்.
எட்டு மணி நைஸாக அடிப்பார்.
நல்லா ரிவர்ஸ்ல
கோப்பையில கை வச்சுட்டாங்க.
லாஸ்ட் பாலா.
பெரிய ஷாட்டுக்கான முயற்சி வந்து கொண்டு இருக்கிறது.
புரட்சி தலைவர் வெற்றி கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு last ball
and
Dream Eleven.
ஈசாலா cup நம்தே அப்படின்னு சொல்லி ட்ரீம் லெவன் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க.
Congratulations Dream Eleven.
ஆனா நல்லா ஆடினாங்க. ஆப்போசிட் சைட்ல வாரியர்ஸ் டீமுமே ஒரு செம ஃபைட் கொடுத்துருக்காங்க. முப்பத்தி ரெண்டு டீம்ல டாப் ரெண்டு டீமா வந்திருக்காங்க அப்படின்னா ஒரு மூணு நாள்
ஆர்கேஎம் தெரிவிச்சுக்கிறோம். எல்லோருடைய ஒத்துழைப்பும். அடுத்தது முப்பத்தி ரெண்டு அணிகளை சேர்ந்த விளையாட்டு வீரர்களும் ரொம்ப அழகா வந்து.
ஒரு செம knock. Thirty runs in just twelve deliveries. ஹேட்ரிக்கும் எடுத்திருக்காரு. வாழ்த்துக்கள் அருண். ரெண்டு நாள்ல ஆர்கேஎம் கிரவுண்டே சுத்தி காமிச்சிருக்காருங்க கார்த்திக். வாழ்த்துக்கள். சிஎஸ்கே அண்ட் ஆர்சிபிக்கு ரெப்ரசென்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் ஸ்டேட் லெவல்ல பொறுத்த வரைக்கும் தமிழ் அந்த சின்ன பையன் பாத்தீங்கன்னா ஐயோ மெடலா அப்படின்ற மாதிரி. Okay, so mister R K Suresh அண்ணா நம்மளோட ஆக்டிங் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில நிறைய வில்லன் ஆக்டிங்காகவும் சரி ஆக்டராகவும் சரி நிறைய குட் பெர்ஃபார்மன்ஸ்லாம் கொடுத்துருக்காரு. அண்ட் செகண்ட் ப்ரைஸ் ஆக fifty thousand rupees to Willow Warriors. வாழ்த்துக்கள் டீம். தூக்குன ட்ரீம் லெவன் டீம்.
அனைத்து அண்ணன் அஜய் வாண்டையார் அவர்கள், mister Ajay Vandaiyar, congratulations dream eleven முதல் பரிசு அளித்து ஒரு லட்சம் ரூபாயை வென்றிருக்கிறாங்க. வாழ்த்துக்கள்.